குருவன்கோட்டை ஸ்ரீ. மாரியம்மன் கோவில் கொடை நிறைவு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே குருவன்கோட்டையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழா கடந்த ஜூன் 6ஆம் தேதி தொடங்கி ஜூன் 11ஆம் தேதி நிறைவடைந்தது. இந்த ஆண்டு கொடை விழா மிக பிரம்மாண்டமாக அமைந்தது. கொடை விழாவின் நிறைவு விழாவின் போது அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டுதல் நிகழ்வும், மதியம் அம்மனுக்கு பொங்கல் வைத்து சிறப்பு பூஜையும், மதியம் படையல் வைத்து உச்சிகால பூஜையும் நடைபெற்றது. கொடை விழாவின் நிறைவில் வில்லிசை குழுவினர் ஒருபுறம் மிரட்ட, செண்டாமேளம் குழுவினர் மற்றொருபுறம் வெளுத்து வாங்கினர். குருவை பசங்களின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என கொடை விழா நிறைவு விழா களை கட்டியது.